Hi hello guys, welcome back. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ், நான் உங்கள் புவி. மூவியோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஏழை பொண்ணு இருக்கால அவளை தான் காட்டுறாங்க. பரபரப்பாக போயிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா. அவங்க பாட்டியை பார்த்து எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க, கடலுக்குள்ளெல்லாம் எதுக்கு இறங்குனீங்க, நீங்களெல்லாம் எனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்ல, அவங்க பாட்டி எதுக்கு நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கேண்டி இருக்குல்ல, இந்த கேண்டி தான் நாங்கள் காப்பாத்திச்சிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஹீரோயின் என்ன பண்ணுறா, அந்த கேண்டி எடுத்துகிட்டு போய் வெளில நிற்கிறா. இப்போ ஹீரோ வராரு. யார் தெரியுங்களா? அந்த பணக்காரன் வீட்டு பையன் தெரியுமா, அவன் தான் அங்கே வராரு. இவர் ஒரு ஃபேமஸ் சிங்கரும் கூட. வந்து அவன் பாட்டி எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்லாம் விசாரிச்சுட்டு இருக்கா. இவ்வளோ என்ன சொல்கிறான், ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் கொண்டு வந்தால் என்ன இங்கே விட்டீங்க, அதனால ரொம்ப ரொம்ப நன்றி, என் பாட்டி இப்போ பரவாயில்ல ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு சொல்லி அந்த கேண்டியை கையில் வச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருக்கா. அப்படியே நீங்கள் சிங்கர் தானே, எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட் சிங்கர் இருக்காங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு ஆட்டோகிராஃபோ இல்லை சைனோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்கன்னு சொல்ல, அவர் யார் அந்த சிங்கர் அப்படின்னு கேட்க அவருடைய பேரை இவ சொல்றான். என்ன பேருன்னு பார்த்தா அவனுடைய பேரை அவங்ககிட்டயே சொல்லிட்டு இருக்கான். அவன் என்ன கேட்கறான், எப்பவுமே இந்த சிங்கர் தான் உங்களுக்கு பிடிக்குமா இல்லை வேற ஏதாவது சிங்கர் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்கறான். இல்ல இல்ல ஆல் டைம் இந்த சிங்கர் மட்டும் தான் எனக்கு பிடிக்கும், எப்பவுமே இவரோட பாட்டு மட்டும் தான் கேட்டுட்டு இருப்பேன் அப்படின்றான். உடனே இவன் என்ன சொல்றான், நைஸ் டு மீட் you, நான் தான் நீ தேடிட்டு இருக்க அந்த சிங்கர் அப்படின்னு சொல்றான். இவளுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே அள்ளி விட்டுடுதுன்னு சொல்லுவான். உடனே மறண்டு போய் அப்படியே கீழே உட்காந்துடுறான். இப்போ அவன் கீழே உட்காந்ததை பார்த்து, ஏய் உனக்கு பரவாயில்ல, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறான். உடனே அவன் அந்த கையை பிடிச்சி எழுந்துக்கிறான். இப்போ இவங்க கூடவே ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான்ல, இவனோட ஃப்ரெண்டு, அதாவது இந்த வில்லேஜ்ல இருப்பானே அவன் வரான். என்னடா இவன் புதுசா ஒருத்தன் இங்க வந்து நிக்கிறானே அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரான். வந்துட்டு எல்லாம் பாட்டி ஓகே தானே, நீ போயிட்டு வீட்டுக்கு போய் பிபி ஹவுஸை பார்த்துக்கோ, நான் இங்கேருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ஹெட்செட் இருக்குல்ல, அந்த ஹெட்செட்டை அவகிட்ட கொடுக்குறான். கொடுத்துட்டு இது யார் அப்படின்னு கேட்கும் போது நம்ம ஹீரோயின் என்ன பண்றா, உண்மையை சொல்றதுக்கு வரா. இவர் பெரிய சிங்கர், பாப்புலர் சிங்கர் அப்படின்னு சொல்ல வருவா. பட் உடனே அவன் குறுக்கில் வந்து அதெல்லாம் இப்போ சொல்லாதான், நான் வேற ஒரு விஷயமா வந்திருக்கேன் அப்படின்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் நான் சொல்லலை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தலையாடுறா. இப்போ பக்கத்தில் நிற்கிறானே பூ, அதாவது இவங்களோட வில்லேஜ் ஃப்ரெண்டு, அவன் என்ன பண்றான், ஒரு விசிட்டிங் கார்டை எடுத்து இவன்ட்ட கொடுக்குறான். அதாவது இந்த பாப்புலர் சிங்கர் கிட்ட கொடுக்குறான், அதாவது நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறான். நான் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு ஏதாவது தேவையா இருந்தா இந்த கார்டுக்கு காண்டாக்ட் பண்ணு அப்படின்னு சொல்ல, இந்த பாப்புலர் சிங்கர் இருக்காரு அவர் என்ன பண்றாரு, இந்த கார்டை வாங்கி வச்சுட்டு ஓகே ஓகே நான் கண்டிப்பா காண்டாக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, ஓகே பூ நானும் இவரும் கிளம்புறான், இவரை கூட்டு போயிட்டு உன்னோட வீட்டெல்லாம் சுத்தி காமிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறா. வில்லேஜ் ஃப்ரெண்டு பூ இருக்காரே, என்னடா புதுசா ஒருத்தன் வந்தவொடனே அவன் கூட போறாளே அப்படின்னு சொல்லிட்டு நின்று பார்த்துட்டு இருக்காரு. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் அப்படியே கார்ல போயிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இவளோட வீட்டுக்கு கூட்டு போய் காட்ட போறான். இப்போ கூட பாருங்க அந்த ஹெட்செட்டை கழட்டாம போட்டுக்கிட்டே இருக்கான். இதை பார்த்து ஹீரோ என்ன உங்களுக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்க, அவங்களும் எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், அது உங்க வாய்ஸ்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்ல, உடனே இவரு ஹீரோ நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஹீரோயின் என்ன பண்றாங்க, இது என்னடா உண்மையா பொய்யான்னு தெரியல, அவங்க கண்ணத்தெல்லாம் கிள்ளி கிள்ளி பாக்குறாங்க, இது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே சிரிக்க, இப்போ ஹீரோ என்ன பண்றாரு, சரி ஓகே ஒரு கியூட்டான சாங்கோட ஒரு சூப்பரான பிளேஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளை கூப்பிட்டுட்டு ஒரு செம்மையான பிளேஸுக்கு போறாங்க.
அந்த பிளேஸே ஸோ பியூட்டிஃபுல்ங்க, செம்ம அழகாக இருக்குது. அங்கே இருக்கிற காற்று சத்தம் அதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. இப்போ ஹீரோவும் ஹீரோயினும் அங்கே போய் நிற்கிறாங்க. இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா வைகை கரை காற்றே நில்லு அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ ஹீரோயினுக்கு என்ன ஆகுதுன்னா பின்னாடி ஒரு பெரிய காத்தாடி இருக்குது. அந்த காத்தாடி சுற்றுற சவுண்டு கொஞ்சமாக கேட்குது. அந்த கொஞ்சம் சவுண்டை கூட தாங்கிக்க முடியாத நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறா, காதில் ஹெட்செட் எடுத்து போட்டுக்கிறா. இது தெரியாத ஹீரோ பாட்டு பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ திரும்பி பார்த்தா அவன் ஹெட்செட் போட்டுட்டு இருக்கா. ஏன் என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டு ஹெட்செட் போட்டுக்கிட்டே அப்படின்னு கேட்கும் போது, ஏன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பின்னாடி அந்த காத்தாடி சுத்துது இல்லை, அந்த சத்தத்தினால தான் எனக்கு காது வலிக்கிற மாதிரி இருந்தது, அதனால தான் ஹெட்செட் போட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே உன் ஹெட்செட்டை கழட்டுன்னு சொல்ல உடனே அவன் ஹெட்செட்டை கழட்டிடுறா. கரெக்டாக ஹீரோ அவருடைய பாயிண்ட்டுக்கு வந்துடுறாருங்க. உனக்கு யாராவது பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு அவன் உடனே ஐயோ எனக்கு பாய் ஃப்ரெண்டா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது தெரியுமா, ஹாஸ்பிட்டல் வந்தாரே பூ, அவர் எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும், என் பாட்டிக்கு கூட தெரியும், அவர் எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல அதை பார்த்து நம்ம ஹீரோ சிரிக்கிறாரு. இப்போ எங்க கிட்ட வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் காதில் ஏதோ சொல்றாரு. நான் இந்த மாதிரி கிராமத்து பொண்ணுங்கள்லாம் கூட்டு போய் ரேப் பண்ணி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்து ஐயோ என்ன நீ என்ன கொல்ல போறியா அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து போய் நிற்கிறா. உடனே இவர் சிரிக்கிறாரு. என்ன நீ எது சொன்னாலும் நம்பிடுவியா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் சரியா, ஆனா நீ எவ்வளோ பெரிய ஏமாளியா இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்பாடா இப்போதாண்டா நிம்மதியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஹீரோவும் அந்த இடத்துல ரசிச்சு அதை பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு வராங்க. ஹீரோயின் அவளுடைய பிபி ஹவுஸ் இருக்குல்ல, அந்த ஹவுஸுக்கு ஹீரோவை கூட்டு வந்து ஸ்பெஷலாக ஒரு ரூமை திறந்து அந்த அந்த ரூமுக்குள்ளே போங்கன்னு சொல்ல இவரும் அந்த ரூமுக்குள்ளே போயிடுறாரு. ரூமுக்குள்ளே அமுச்சு வச்சுட்டு உங்களுக்கு எல்லா ஃபுட்டும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், எந்த ஒரியும் பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்றான். வெளியில வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றான். ஐயோ நம்ம வீட்டுக்கு வந்தது இவ்வளோ பெரிய சிங்கரா அப்படின்னு சொல்லிட்டு இவ வெளியில சிரிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. பக்கத்து ரூம்ல நிறைய பேர் வந்து தங்கியிருந்தாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தவன் வெளியில வந்து எனக்கு எங்கம்மா ஃபுட்டு, நைட் ஆச்சு, ஃபுட்டு கூட தரமாட்டீங்களா, அதை கூட நாங்கள் உங்ககிட்ட சண்டை போட்டு தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்க, சாப்பாடு தானேப்பா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவ்வளோதான், இல்லைன்னா கரெக்டாக கொடுத்துருப்பேன் தெரியுமா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பாடு ரெடி பண்ணிட்டு நான் வந்து கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு போறான். போயிட்டு அந்த பசங்களுக்கெல்லாம் தனியாக சாப்பாடு ரெடி பண்றான், ஹீரோக்கு மட்டும் தனியாக ஸ்பெஷலாக ரெடி பண்றான். அந்த மியூசிக்கல் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க யாருக்குமே இந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இது வில்லேஜ் சாப்பாடுங்க, இவங்க எல்லாமே பணக்கார பசங்க, அவங்களுக்கு எப்படி இந்த ஃபுட்டு பிடிக்கும், எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுல அந்த டீம்மேட் மட்டும் என்ன சொல்றாருன்னா, சாப்பிடுறதுனா சாப்பிடுங்க, இங்க இந்த ஃபுட்டு தான் கிடைக்கும், இல்லைன்னா சாப்பாடை வச்சுட்டு கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த பசங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, என்னையா இவன் இந்த ஃபுட்டை போய் சாப்பிட்டுட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இப்போ ஹீரோயின் என்ன பண்றா, ஹீரோக்கு ஃபுட்டு கொடுக்கறதுக்காக அந்த ஸ்பெஷலா செஞ்சு வச்சிருப்பாள்ல அந்த ஃபுட் எடுத்துட்டு ஹீரோவோட ரூமை போய் கதவை தட்டுறா. அவரும் வெளியில வராரு, ஃபுட்டு கொடுக்குறா. இப்போ பக்கத்து ரூம்ல அந்த பசங்க அரட்டடிச்சு சத்தம் போட்டுட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு சார் நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. இப்போ ஹீரோயினுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா, இந்த பிபி ஹவுஸ் இருக்குல்ல, இது ரியாலிட்டிக்கும் பட் ரிவ்யூலையும் வேற வேற மாதிரி இருக்கு, ஃபுட்டுலாம் வேற வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க தான் ரிவ்யூ போட்டிருப்பானுங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் நம்ம ஹீரோயினுக்கு வரும்.
ஹீரோயினுக்கு இப்போதான்ப்பா புரியுது, காலையில இந்த பசங்க தான் நம்மள்ட்ட வம்பிழுத்தாங்க, அப்ப கண்டிப்பா இவங்க தான் இந்த ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறான். இப்போ மறுநாள் காலையில அப்படியே வெடிஞ்சிருந்துங்க. இந்த பசங்களாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, மியூசிக் வாசிக்கிறதுக்காக ரெடியாகி உக்காந்துருக்காங்க. இதுல டீம் ஹிட் இருக்கால, அவனுக்கு மட்டும் ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு. அங்க இருக்க எல்லாரும் என்ன கேக்குறாங்க, ஹே நீ ஓகே தானே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அவனும் எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க கம்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாங் கம்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்கால, அவன் என்ன பண்றா, இந்த பேபி ஹவுஸ்ல இருக்க ரெஸ்டாரண்ட்ல சமைச்சிட்டு இருக்கா. சமைச்சிட்டு இருக்கும் போது அந்த ஹெட்செட் போட்டுட்டே தான் இருக்கா. இப்போ வந்து ஹெட்செட்டை கழட்டுறா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து ஹெட்செட்டை கழட்டுறா. அப்படி கழட்டும் போது பக்கத்து வீட்டில் பசங்க இருந்து மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த சவுண்டு இவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. ஆனால் வந்து கோவப்படாதடி கோவப்படாத, கண்டிப்பாக இதெல்லாம் நம்மளுக்கு பணமாக வந்து சேரும், அதனால எவ்வளோ கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட அவளே சொல்லிட்டு இருக்கா. இப்போ அவளுக்கு முன்னாடி டேபிள்ல அந்த கேண்டி இருக்கும்ல, அவங்க பாட்டி கொடுத்துருப்பாங்களே அந்த கேண்டி இருக்கு. அந்த கேண்டி நம்ம பாட்டி கொடுத்தாங்களே, இந்த கேண்டி சாப்பிட்டா என்னென்னவோ மேஜிக் நடக்கும்லாம் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேண்டி எடுத்து ஒன்று வாயில போடுறான். இப்போ அப்படியே நம்ம ஹீரோயினுக்கு என்னென்னவோ சத்தம் கேட்குது. இது என்ன சத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடல்ல கடல் அலைகள்லாம் அப்படியே துள்ளி துள்ளி குதிக்கும் போது நமக்கு ஒரு சத்தம் கேட்கும்ல, ஒரு அழகான கியூட்டான இனிமையான ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த மாதிரி சத்தம் கேட்குது. இவ என்ன பண்றா, உடனே கண் விழிச்சு பாக்குறா. கண் விழிச்சு பார்த்தா ஐயோ என்ன நடந்ததுப்பா நம்மளுக்கு, நம்ம இங்கதான் இருக்கமா இல்ல வேற எங்கேயாவது இருக்கமான்னு யோசிச்சுட்டு இருக்க. அப்படியே நைட் ஆயிடுது. ஹீரோயின் தூங்குறதுக்காக வச்சிருந்த கிளாக்ல என்ன பண்றா, அலாம்லாம் செட் பண்ணி வச்சுட்டு படுக்கிறா. இப்படி படுக்கும் போது அந்த கிளாக்ல இருக்க முள் மூமெண்டோட சவுண்ட் இருக்குல்ல, அது இவ காதுல விழுந்துகிட்டே இருக்கு. இப்போ ஹீரோயின் அப்படியே வேற ஒரு உலகத்துக்கே போன மாதிரி இருக்கு. அந்த இடத்துல இவ ஸ்கெட்சை வச்சு டிராயிங் பண்ணிட்டு இருக்கா, அந்த சத்தமும் கேக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய மேஜிக்கல் சவுண்ட்லாம் கேட்டுட்டு இருக்கு. இப்போ வந்து அப்படியே கரண்ட்ல காமிக்கிறாங்க. கரண்ட்ல என்ன பண்றா அப்படின்னா, படுத்திருந்த ஹீரோயின் என்ன பண்றா, எழுந்து உட்காந்து அந்த கேண்டியை கையில வச்சிருக்கா. இப்போ வந்து மறுநாள் காலையில இந்த கேண்டி எடுத்துட்டு போயிட்டு அவரோட ஃப்ரெண்டு போ இருக்கார்ல அவகிட்டையும், இன்னொரு ஃப்ரெண்டு இருப்பார்ல எப்பயும் சொல்லி விட்டுட்டே இருப்பாள், இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன சொல்றா, இந்த கேண்டியை சாப்பிட்டா எப்பயும் மேஜிக்கலா ஏதோ நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, என்ன மேஜிக்கலா நடக்குது அப்படின்னு சொல்ல, அப்பதான் எங்களுக்கு புரியணும் அப்படின்னு சொல்ல, அந்த ஸ்கெட்ச்லாம் வரைவாங்கல்ல அந்த சத்தம் கேக்குது, இந்த கிளாஸ்ல வந்து ஐஸ் கட்டியை போடுவாங்கல்ல அந்த சத்தம் கேக்குது, இந்த கடல் அலலாம் இருக்கும்ல அந்த மாதிரி சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃப்ரெண்ட் என்ன பண்றா, சரி நீ சொல்றது உண்மையா இருந்தா நான் ஒன்று சாப்பிட்டு பாக்குறேன், அது உண்மையா இருந்தா நானும் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேண்டி எடுத்து சாப்பிட வரான். ஆனா இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னுடைய பாட்டி எனக்காக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எடுத்து வச்சுக்கிறான். என்ன ஒன்னே ஒன்று தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேண்டி எடுத்து வாயில போடுறான். வாயில போட்டுட்டு கண்ணை மூடும் போது இவளுக்கு என்ன நினைவுல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு பசங்க வந்து இவளுக்கு ஹாய் சொல்றாங்க. இவளுக்கு கனவுல கூட பசங்க தாங்க வருவாங்க. இப்போ அப்படியே அவன் கண்ணை முழிச்சு, ஏய் கண்டிப்பாப்பா இது ட்ரூ தான், ஏதோ மேஜிக் நடக்குது அப்படின்னு சொல்றா. உடனே அவன் முன்னாடி இருக்காரே போ, அவரு என்ன பண்றாரு, அந்த கேண்டி எடுத்து வாயில போடுறாரு. பட் அவருக்கு எந்த மெமரிஸும் வரலைங்க. ஹீரோயின் என்ன பண்றாங்க, ஹே போ உனக்கு ஏதாவது மெமரிஸ் வந்துச்சா இல்லையா அப்படின்னு கேட்க அப்படியே சீனை கட் பண்ணிடுறாங்க.
இப்போ விடிஞ்சிருது மறுநாள் காலையில ஹீரோயினா அவளுடைய ஃப்ரெண்டு அவனுடைய ஃப்ரெண்டு பூ இருக்காருல, இவங்க எல்லாம் சேர்ந்து அவங்க கொள்ளையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய மாசூல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷத்துல ஹாப்பியா இருக்காங்க. இப்போ பக்கத்து ரூம்ல தங்கியிருந்தாங்கல்ல அந்த மியூசிக்கல் பாய்ஸ், அதுல இருந்து ஒருத்தவர் வந்து ஹே மேம் எங்க மேம் எங்க பிரேக்ஃபாஸ்ட் இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகலையா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் என்ன சொல்றா, சார் அது ரெடி ஆயிடுச்சு, அது சீக்கிரம் வரும், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்காளே அவ என்ன பண்றா, வேகமா ஓடி போயிட்டு ஏ இவன் யாருடி இவன் இவ்வளவு ஹேம்சமா இருக்கானே அப்படின்னு கேட்க, ஏய் ஹேம்சமா இருக்கானா, எனக்கு அவனுக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை தான் வந்துட்டு இருக்கு, அவனை போய் ஹேம்சமா இருக்குன்னு சொல்ற, பிபி ஹவுஸ்க்கே அவனுக்கு பேடா ரேட்டிங் கொடுத்துட்டானுங்க தெரியுமா, சரி நான் போயிட்டு அவனுங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிளம்ப இன்னொரு பக்கம் இந்த பையன் வந்தான்ல, அதாவது இந்த டீமுக்கு ஹெட் வந்தாங்க. அந்த டீம்ல இருக்க எல்லாரும் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காங்க. இவர் போயிட்டு விண்டோவை திறந்து விட்டுட்டு ஹே என்னப்பா எல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் ஏந்திருங்கப்பா அப்படின்னு சொல்ல, இங்க என்ன தூங்கவா வந்தீங்க, இன்னைக்கு கண்டிப்பா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்ல அவர் ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு ஹே இங்க டான்ஸ் பண்ணணும்னா ஸ்டேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இந்த இடத்தோட ஓனர் கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல இப்ப ஹீரோயின் அப்படியே நடந்து வரா. ஹீரோவும் தூங்கி எழுந்து அப்படியே ரூம்குள்ள இருந்து வெளியில வராரு. ஹே நல்லா தூங்குனீங்களா, நேற்று ஒரே சத்தமா இருந்தது, அதனால என்னால உங்களை கவனிக்க முடியல, நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேக்குறா. உடனே அவர் வந்து நாங்க நல்லா தூங்கினப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கொடுத்த ஃபுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்ல இப்போ பக்கத்து ரூம்ல இருக்காங்கல்ல அந்த பாய்ஸ், அவங்களாம் என்ன பண்றாங்க, ரூம்ல இருந்து தூங்கி எழுந்து கொட்டாவி விட்டுட்டே வெளியில வராங்க. இந்த கேப்ல நம்ம ஹீரோவை காணோம் போயிட்டாரு. நம்ம ஹீரோயினும் எங்கடா இவர் போனாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கான். இந்த பாய்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, அந்த வில்லேஜ்ல இருக்க ஒரு இன்டோருக்கு போறாங்க. அந்த வில்லேஜ்ல இப்படிப்பட்ட ஒரு இன்டோரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அப்படியே இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, டான்ஸ் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரத்துல அந்த பிடிஎஸ் பாய்ஸ் இருக்காங்கல்ல அந்த மாதிரி செம்மையா டான்ஸ் பண்றாங்கப்பா. அவங்களுடைய டீம் லீடர் இருக்காருல்ல, அவர் எல்லாரும் மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உடனே போயிட்டு அந்த பாட்டை ஆஃப் பண்ணிட்டு, ஏன் காய்ஸ் இப்படிலாம் பண்றீங்க, ஒழுங்கா ஆடுங்களாம்ப்பா, நம்ம அதுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நீங்க இந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த பாய்ஸும் என்ன பண்றாங்க, இவரை எகுத்து பேசுறாங்க. உடனே இவர் கோச்சிட்டு அந்த இன்டோர்ல இருந்து வெளியில போயிடுறாருங்க. வெளியில பார்த்தா ஹீரோ கேங் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொருத்தன் வெளியில வந்து ஹே நீங்க என்ன இங்க பண்றீங்க, நீங்க எப்பப்பா வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. இன்னும் அவன் என் மேல கோவமா தான் இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஆமா கோவமா தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு இருக்க அப்படியே சீனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, இந்த பாய்ஸ் ரூம்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பாக்கெட்ல வச்சு அந்த கேண்டி ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து அந்த டேபிள்ல வைக்கிறாங்க. அதை வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டே இருக்கும் போது அவங்க பாட்டி சத்தம் கேக்குது. வெளியில நம்ம பாட்டிக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேண்டியை அங்கவே வச்சுட்டு வெளியில போய் பாக்குறாங்க. வெளியில போய் பார்த்தா இந்த பாய்ஸோட ஹெட் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு, கீழே விழ போன பாட்டியை தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. உடனே இவ போயிட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய பாட்டியை சேஃபா வீட்டுக்கு கூட்டு போறா. இந்த கேப்ல அந்த பசங்க ரூம்ல அந்த கேண்டியை வச்சிருப்பால, அதை மறந்தே போயிருவா. இவனும் என்ன பண்றா, ரூம்குள்ள போயிட்டு அங்க இருக்க கீபோர்டை வாசிச்சுட்டு இருக்கான். மூட் ஆஃபாவே இருக்கு, ஏன்னா பசங்க ஒழுங்கா டான்ஸ் பண்ணல, அதனால மூட் ஆஃப் ஆகி இப்படி உட்காந்துட்டே இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது.
அந்த ஃபோன் கால்ல அவங்களுடைய டீம் ஹெட் தான் பேசுறாரு. அவன் ஃபோன் பண்ணி என்ன சொல்றான் அப்படின்னா, கேங் அங்கதான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்றான். என்னது கேங் இங்க வந்திருக்காரு, அவர் எதுக்கு இங்க வந்தாரு, அவர் எதுக்கு ஜேசுஸ்லாண்டுக்கு வந்தாரு அப்படின்னு கேக்குறான். அவனும் என்ன சொல்றான், எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, அவர் வந்ததே எனக்கு தெரியாது, எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நான் உனக்கு சொல்லிட்டேன், மேபி அவர் உங்களை வாட்ச் பண்ண தான் வந்திருப்பாரு, அதனால பாய்ஸ் எல்லாம் என்ன பண்றீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போனை வச்சிடுறான். அவருக்கு ஒரு மாதிரியா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, வேர்த்து ஊத்துது அப்படின்னு நெஞ்செல்லாம் வலிக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க டேபிள்ல போயிட்டு டேப்லெட் எடுக்கலாம் போறாரு. பட் இவரால நடக்கவே முடியல, கீழே விழுந்து முட்டி போட்டு போயிட்டு இருக்காரு. இப்படி அந்த டேபிள்ல இருந்து எடுக்கும் போது அந்த டேபிள்ல இருக்க எல்லாமே தட்டி விட்டு கீழே விழுந்துருது. இப்போ அந்த டேப்லெட்டுக்கு பதிலாக அந்த கேண்டி எடுத்து சாப்பிட சாப்பிட்டதும் இவர் அப்படியே பெரிய ஸ்டேஜ்ல செம்மையா பாட்டு பாடி வேற லெவல்ல இவங்க பாட்டுலாம் ஹிட் ஆன மாதிரி கனவு வருது. இது வந்ததும் என்னடா இது மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேண்டி எடுத்து பாக்குறாரு. பார்த்ததும் நம்ம ஹீரோயின் உள்ள வந்து, என்ன இது என்னோட கேண்டி நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி தான் அடுத்தவங்க பொருளை விவஸ்தை இல்லாம நீங்க பாட்டு எடுத்து சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி திட்ட ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பார்த்து முறைச்சிக்கிறாங்க. அப்படியே இந்த எபிசோட முடிச்சிடுறாங்கப்பா. இந்த எபிசோடு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான காதல் கதையோட சந்திக்கலாம். பாய்.